எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிதுக்கு கொட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தோலில் எடுத்து இது மாதிரி பிதுக்கி வச்சுக்கிட்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அது கூட ஜீரகம் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். பொரிஞ்ச உடனே பூண்டு ஒரு கட்டி, சின்ன வெங்காயம் இந்த அளவு, வரமிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினோடனே முருங்கைக்காய், அது கூடயே கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கொட்டை பச்சையாக இருக்கிறதுனால நான் இது கூடயே போடுறேன். சோம்புத்தூள், மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் ஊற்றி வேக விடலாம். உப்பு தேவையான அளவு, மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு. இந்த குழம்புக்கு அரைக்கிறதுக்கு அவங்கவுங்க புளிப்புக்கு தகுந்த மாதிரி அதிகமாகவும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி வேக வச்சது தோல் உரிச்சிட்டு, கொஞ்சம் தேங்காய். தேங்காயெல்லாம் தனித்தனியாக அரைச்சி ஊற்றலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கிறேன். காய் நல்லா வெந்த உடனே இதை அரைச்சதை ஊற்றிக்கலாம். குழம்பு ரெடி. இதுக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கம்.